ஹாய் உறவுகள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு மலேசியாவில் ஒரு பகுதியில் பங்களா வீடுகளை பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் மலேசியாவில் பங்களா வீடுகள். இந்த ஏரியா ஃபுல்லாகவே அதிகமான பங்களா வீடுகள் இருக்குது. இங்கே வீடுகள் கட்டுவதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் அதிகமாக நட்டுறாங்க. எல்லா வீட்டுக்கும் முன்னாடி ஒரு பூஞ்சோலைகள் தான், நீங்களே இப்போ பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா வீடுகளிலும் பார்க்கலாம். இங்க வந்து மரக்கன்றுகள், செடிகள், கொடிகள் வைக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் மிகுந்த மனிதர்கள் இங்க அதிகமா இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இது எல்லா பகுதிகளிலுமே இது வந்து செடிகளின் மரங்கள் வளர்ப்பதில் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க மலேசியா மக்கள். ஒரு இயற்கை வளம் நிறைந்த அந்த மலேசியா நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்படி பச்சை பசேன்னு நல்ல ஒரு பிளேஸ். எல்லா ஏரியாக்களும் கிராமங்கள் இருக்குது. ஆனால் அதிகப்படியான வீடுகள் இந்த மாதிரி மாடி வீடுகள், பங்களா வீடுகள் அதிகமாக இங்கே இருக்குது. நீங்களே பாருங்க, பச்சை பசேன்னு அவ்வளவு அந்த ரோடுகளையும் பாருங்க, அவ்வளவு தூய்மையாக இருக்குது. அந்த ரோடுகளும் சரி, எல்லா பகுதியிலுமே அது தூய்மையாக இருக்கும். ஏன்னா இங்கே மாநகராட்சி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படும். ஒரு ஒரு ஏரியாவுக்கும் நல்லா சிறப்பாக மாநகராட்சி செயல்படுறதுனால எல்லா ஏரியாக்களும் பார்த்தா தூய்மையாக தான் இருக்கும். இரண்டு பக்கம் பார்த்தா கால்வாய்கள், எங்கே மழை பெஞ்சாலும் தேங்காது. எவ்வளோ பெரிய மழை பெஞ்சாலும் இங்கே தண்ணீர் தேங்காது. அந்த அளவுக்கு கால்வாய்கள் அமைச்சிருக்காங்க. நீங்களே பார்க்கலாம். இந்த மலேசியாவில் உள்ள ஒரு பகுதியில் எவ்வளோ பெரிய இயற்கை வளங்கள்னு பாருங்க. எல்லார் வீட்டுக்கும் முன்னாடியும் அந்த செடிகள் வளர்த்து எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. பார்த்து ரசித்து கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு செடிகள் வளர்ப்பதில் ஆர்வம் காட்டுறாங்க இங்கே உள்ள மக்கள். நீங்களே பார்க்கலாம். எல்லா வீடுகளும் சரி, இங்கே எல்லா ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே மரங்களும் சரி, கால்வாய்களும் சரி அமைச்சிடுறாங்க. நீங்களே பார்ப்பீங்க. அதிகமாக மலேசியாவில் பார்த்தீங்கன்னா மழையும் சரி வெயிலும் சரி சரிசமமாக தான் இருக்கும். திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் போடும். அந்த மாதிரி ஒரு கிளைமேட் உள்ள ஒரு நாடு இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காட்டுப்பகுதி அந்த பின் சைடு இருக்குது. அந்த சைடு தான் போயிட்டு இருக்கிறோம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி ஓடுற பெரிய கால்வாய்கள் அது. இதில் வந்து மொத்த டோட்டல் எல்லா சின்ன சின்ன கால்வாய்கள் வந்து இங்கே தான் இணைக்கப்பட்டு பாருங்க, நீங்களே பார்க்கலாம். உறவுகளே, நேர்லயே பாருங்க. சின்ன சின்ன கால்வாயெல்லாம் இணைக்கப்பட்டு இது வந்து பெரிய கால்வாய். இது இதில் தான் அந்த தண்ணிகள்லாம் சேர்ந்து அப்படியே போய் ஆற்றுல கலந்துருது. நீங்களே பார்க்கலாம். நீங்கள் ஃபேமிலியோட சுற்றி பார்க்க ஒரு நல்ல நாடு ஒரு மலேசியா. பார்த்தீங்களா, அவ்வளோ இயற்கை வளம் நிறைந்த நாடு. எந்த சைடு பார்த்தாலும் மரங்களும் செடிகளும் கொடிகளும் தான் இருக்கும். நீங்கள் மலேசியா உள்ள எல்லா இடங்களையும் இந்த வீடியோவில் காமிக்கிறோம். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோகளையும் நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்களா பூஞ்சோலைகளை? எல்லா வீட்டுகளிலும் முன்பு இப்படிதான் இருக்குது. இங்கே ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. செடிகள் கொடிகள் மரங்கள் வைப்பதில் இங்கே ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. உறவுகளே, இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.